சிராவயல் மஞ்சுவிரட்டு
35 இருக்காது. 35 இருக்கும். வயசாயிடுச்சு, பீஸுக்கு வயசாயிடுச்சு.
ஓசியில ஓட்ட வண்டியா, ஓசியில ஓட்ட. இன்னும் கும்பல் வந்துட்டு இருப்பாங்க. அங்கிட்டு அங்கிட்டுலாம் நின்றுக்கிட்டு இருக்கு. ஏழு அருணே,
ஏய் குடிக்கலாம்டா, குடிக்கலாம்டா.
எப்படி பிடிப்பாங்க பாரு. என்னத்த சொல்லிக்கிறீங்க?
இல்லண்ணா இப்படி கட்டிடலாம்டான்றான்.
அப்படிதான் கட்டணும். ஓசியில ஓட்ட அக்கா வண்டியில ஏறிக்கங்க, எங்கே வாரீங்க?
ஓசில ஓட்ட.
ஓசியில ஓட்ட அக்கா ஓரமா போங்க, மாடு வரப்போகுது. சம்சா ஓசியில ஓட்ட மாடு இன்னும் அவுக்க ஆரம்பிக்கலையாட்டிருக்கேன். சரியான கும்பல் பாண்டியா.
என்ன தம்பில்றேன்?
அங்கிட்டு தான்டா மாடு நிற்கிது நிறையா. எங்கடா மாடு இங்கிட்டு வெளில வருதுடா. ஆஹா, அங்கே போகுது, அங்கே போகுது, அங்கே போகுது, அங்கே போகுது. இங்கிட்டு தான்டா வருதுன்னு நினைக்கிறேன்டா. இங்கிட்டு வர்றாங்கடா.
ஏய் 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 ஏ அருணா,
ஏ அருண், ஓடா ஓடா, அங்கே பாருங்க, நம்ம பையன் ஓட போறான். போடா போடா, அங்கே போடா, அங்கே போடா அருணு.
ஏ அண்ணா கண்டுடா கண்டுடா அண்ணா.
கண்டுடா ஓடுறா அருணு.
ஏய்
வேணாடா, சரி வாடா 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 வாடா. அங்கே வர, அங்கே விளாடுறா விளாடுறா.
ஏய் அது ஏன் சுத்துது பாரு, சுத்துது பாரு அண்ணா, இப்படி தான் பாரு.
அங்கே வர்றா, அங்கே வர்றா, அங்கே வர்றா. சிராவயம் மஞ்சு விரட்டு சிறப்பு. ஓசியில ஓட்ட போலீஸ்காரன் தெரிஞ்சுட்டா.
ஏ அண்ணா தான் வந்து பாரு, வந்து பாரு அண்ணா.
ஏ அருண் ஓட்டா ஓட்டா. மாறிடா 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 அருணு.
அண்ணா விடாதடா. ஏய் மரிடா அண்ணா, மரிடா. ஏய்
போடா போடா, ஓடுறா ஓடுறா.
ஏய் போடா.
ஏ வேலு, ஐயா அருண் ஓட, அருண் ஓடியா. ஓட முடியலடா பாவா. ஏ பரவாயில்லப்பா.
அது சரியா போறது பேர் அது.
இன்னும் மாடு அவுக்க ஆரம்பிக்கல.
ஏ மாடு நோ எத்தனை பேர் நான் தள்ளிட்டானுங்க அதை.
இப்பதான் மாடை பிடிச்சாங்க.
இந்த பொண்ணு மாடு போல.
அந்த கண்ணுக்குட்டி பாவம். இவங்க மாடு கண்டு வீர தமிழச்சி வேற லெவல்மா மாடு.
வீர தமிழ்ச்சி மாடுங்க.
அந்த பாப்பா அழுதுறா, அந்த பாப்பா அழுதுறா, டேய் அந்த பாப்பா அழுதுறா மாடு.
தலை வைக்குது அது.
சூப்பரா வச்சு கலாமா.
ஏ ஐத்தி அதை படுக்கு போட்டானுங்க அதை. அதோ கயிறை போட்டு கூட்டின்னு வரானுங்க.
ஓசில எவனுக்கு பாய்ச்சல்றா, ஆம்புலன்ஸ் போகுது.
எங்கடா அந்த டேமேஜ் பீஸா காணோம்? என்ன மணி
ஐயோ
அதானே
எது வண்டியில இருந்தாரு. நம்ம வண்டி தெரியாது எது
ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. அருண் நீ பிடிச்ச குடுறா, முடிச்ச குடு. அண்ணா பக்கத்துல போனேன். பிடிச்சுங்க, ஒட்டிடாதீங்க, வச்சுறேன். நீங்க அருண்.
அண்ணா கை மட்டும் டைட்டா பிடிங்க. அந்த கை மட்டும் டைட்டா பிடிங்க.
நம்ம மாடு, நம்ம மாடு இது.
அந்த கை மட்டும் டைட்டா பிடிங்க.
ஆ ஆ அப்படி பிடிங்க. மாடு கொண்டு வர்றாங்க இங்க, மாடு கொண்டு வர்றாங்க. அருண் அங்கிட்ட ஒரு மாடு கொண்டு வர்றாங்க பாருடா.
ஓட்டு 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 ஓட்டு.
ஓசியில ஓட்ட. ஏ அஞ்சாறு அருண் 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 அஞ்சாறு மாறுறா. சரி கைட்ட வாங்கி கட்டு.
ஏ கட்டுறா கட்டுறா.
மாடு வேறே லெவல், வேறே லெவல். ஏ போச்சுடா மாடு மாடு. ஓசியில ஓட்ட ஐயாங்காளி.
யூடியூப்பா?
லைவ் ஓடிட்டு
என்ன 8000 பேரா 10,000 பேரா?
இப்போதான்டா 2 பேர் லைக் பண்ணிருக்காங்க, ஒரு 10 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஏ அங்கெல்லாம் போடுற எங்க ஏரியா தான் இதுல.
எங்க என்ன வண்டி எங்க நம்ம வண்டி இங்க நிக்கிறா.
ஏய்
ஏய் ஓடுறா, அந்த வண்டிக்கு ஓடுறா, ஓடுறா.
போய் கூட்டிட்டு வாடா.
எக்கா நம்ம வண்டி இருக்கு சொல்றா.
டேய் போய் கூட்டிட்டு வாடா போனேன்.
மாடு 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 போகுது. மாடு வேற லெவல் தலைவர். நம்மளுது சண்மு அப்படிதான் வரும். இந்த மாட்டு கலர் தான் வரும். ஆ சிராவயல் மஞ்சுவிரட்டு, மஞ்சுவிரட்டு சொந்தங்களுக்கு வணக்கம். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நாங்க என்ன ஒழுக்கடா.
ஏய், இது மாதிரி இதுல உட்காந்துட்டு போனா கரெக்டா இருக்குல்ல?
ஏ தூக்கிருப்பாங்கடா. கும்பல் ஏகப்பட்ட கும்பல். வீட்டில் வேலை இருக்காது, நம்ம வீட்டில் தான் ஐயராங்க மஞ்சள் போனோம்.
ஆகா வண்டி
ராகா என் பேரு.
எங்க
அதான் ராகா டிராவல்.
ராகவன், உன் பேர் ராகவேந்திரனா?
ராகா.
மாடு கொண்டு வராங்க எங்க. jallikattu சொந்தங்களுக்கு வணக்கம். சிராவயல் மஞ்சள் லைவ் ஓடிட்டு இருக்கு. புடியக்காரங்க எல்லாம் தெரியாது, ரெட்டியா இருக்காங்க. இந்த பாருங்க, இவர் பெரிய புடியக்காரரு. எந்த மாதிரிடா பாண்டியா?
அடுத்த வண்டியில நின்று
வண்டி ஆட்டாதீங்கடா வண்டிக்காரங்க. ஐயா ஏ எஸ்விஎஸ் நம்ம வண்டி நேம்ல இருக்கு பாருடா. டேய் பாண்டியா,
என்ன இன்னொரு எஸ்சிஎஸ் விட்டுருக்கீங்க? டாடா ஏஸ்
அங்கே நிற்கிது பாருங்க, நம்ம வண்டி நேம்ல. அங்கே பாரு எஸ்விஎஸ் நிற்கிது.
எது எஸ்சிஎஸ் இருக்கு? இந்த இங்க டாடா ஏசி.
ஏ முருகன்டா பாண்டியா, எஸ்விஎஸ் முருகன் ஒன்னா நிற்கிது பாரு.
எஸ்எஸ்சி முருகன்
ஆ அதான் ஏ நம்ம ஆளு பேரை காணோம். விநாயகா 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 எங்கே காணோம்?
கருப்பசாமி இருக்காரு பக்கத்துல.
மாடு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
கேட்டுக்கு.
நம்ம காரைக்குடி நண்பர்கள் எங்கே இருந்தாலும் இந்த கோயிலுக்கிட்ட வந்துருங்க. கோயிலுக்கிட்ட இங்கே பாருங்க, தாரு காரு வெறித்தனமா இருக்கு. தலைவன் அம்மால போடுறா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஓட்டு ஓட்டு சிராய மஞ்சள் அட்டி விடுனே. என்ன டிரைவர் என்ன? திருப்பத்தூர் மணியண்ணன் குரூப்பு மஞ்சூரட்டு சிராவையில எல்லாம் அங்கே தான் இருக்காங்க.
நே மஞ்சள் போமா, சிராவயல் போமாண்ணே?
எங்கே மாடை ஊத்துட்டாங்க, சத்தம் கேட்குது. எல்லாம் கும்பல் பூரா அங்கே தான் நிற்கிறாங்க. என்ன ஐயோ, இவன் காலை உடச்சிட்டாங்க. ஒரு மாடு பிடிக்க தெரியல, கைத்தை கொண்டு போய் காலில் உடத உடத வாங்கிட்டு வர்றான். நடக்க முடியலன்றான். வாய் மட்டும் குறைய மாட்டேது, வாயில உதைக்க மாட்டேன்டுதுங்க.
ஏய் பாண்டி,
மசாலா சுண்டல் மாடை
எங்க எங்க கருவா காட்டை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
யாரா?
இதா இது ரெண்டு.
அதுதான் பாடுறா.
லைவ் போயிட்டு இருக்கு. லெமன் சாதம் தயிர் சாதம் இதாண்டா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. மாடு அவுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்டா. இந்த பாடுறா பாண்டி பாண்டி கண்டை அவுக்குறாங்க இல்லையா? ஐயோ இங்கிட்டு வந்து அந்த தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லா போட்டு உருட்டாங்க. அது போக்குல போய்க்கிருக்கடா. இங்கே வர்றா இங்கே வர்றா இங்கே வர்றா இங்கே வர்றா இங்கே வர்றா இங்கே வர்றா. ஓகுறா ஓகுறா. ஆம்புலன்ஸ் அங்கே ஏன்னா பாய்ச்சலாட்டு இருக்கு பாண்டி. ஒன்னா டேக் போடுதா.
அதே இருக்கேன்.
அத்தாச்சி அத்தாச்சி லைவ் பண்ணிட்டாங்க. இளையராஜாண்ணா ஐயா மாடு ஓட்டலையா? யா இவங்க நம்ம ஊரு, இங்க பக்கத்து ஊரு கீழச்சோல்பட்டி. நம்ம நண்பர்கள் வந்துட்டாங்க. காரைக்குடி நண்பர்கள் எங்க இருக்கீங்க? வாங்க லைவுக்கு வாங்க.
ஒன்றும் இல்லை தங்க.
அந்த மாடு அவுத்துறாங்கடா பாண்டி. வாழை தொத்திட்டாங்கன்னு வாழை பிடிச்சாங்க ப்ரோ. அது சிராவயல் மஞ்சுவிரட்டு ப்ரோ. வீடியோ கொஞ்சம் ஒரே நிமிஷம் இருங்களே ப்ரோ. அது என்ன கும்பல் வந்துட்டு இருக்காங்க. நான் அங்கிட்டு போகல. மாடு நம்ம மாடு இங்கே நிற்கிறதுனால அங்கே போகலை. அது அப்புறமா போகலான்ட்டு நான் இன்னும் பக்கத்தில் போய் காட்டுறேன் ப்ரோ. ப்ரோ இங்கே ஜாம்பர் வச்சிருக்கிறதுனால டவர் கொஞ்சம் பிரச்சனை. அதனால தான் கொஞ்சம் இல்லாட்டினா நல்லாயிருக்கும். நம்ம வெளிநாட்டு சொந்தங்கள் எல்லாம் கொஞ்சம் பாருங்கள், லைவ் பாருங்கள். வீடியோ ப்ரோ மலர் மலர் வீடியோ தெரில ப்ரோ. ஆமாம் ப்ரோ ஆமாம் ப்ரோ. மாடு இது அவுத்து வெளில வர்ற இடம். இது அவுத்து வெளில வர்ற இடம். இது இன்னும் அவுக்க ஆரம்பிக்கல. இப்போ தான் 1 2 மாடாக அவுக்குறாங்க ப்ரோ. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே ஓகே ஓகே. நன்றி ப்ரோ நன்றி ப்ரோ. ஓகே நன்றி. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ தான் வளர்ந்து வரோம். சிரிக்கிறாங்க ப்ரோ, கூட உள்ளவங்களே சிரிக்கிறாங்க. இவங்களால ஒரு சேனல் உருவாக்க முடியுமா? அதனால் எவ்வளோ ஒரு கஷ்டன்றது இந்த சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ப்ரோ தெரியுது. ஓகே விவசாய தமிழன். ஓகே தமிழா கண்டிப்பாக. ஆனால் நான் கூட நினச்சேன் எல்லாம் ஷார்ட்ஸு போட்டு சம்பாதிக்கிறாங்க நினச்சேன் ப்ரோ. ஆனால் அந்த ஷார்ட்ஸுக்கு எத்தனை டேக்கு போகுதுன்னு எனக்கே சிரிப்பு வந்துச்சு. கஷ்டம் தான் சத்தியமாக, வந்து ரொம்ப கஷ்டம் தான். இவன் வந்து எப்படின்னா அவர் வந்து டிக்டாக்ல பண்ணாப்புல. டிக்டாக் தமிழ் செல்வன் தெரியும்.
வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள். தலை தலை கார்த்தி, தலை கார்த்தி, வாழ்த்துக்கள். Thank you bro, thank you bro. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ப்ரோ நம்மளுடைய சேனலுக்கு. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். இது மாட்டுக்காண்டி எடுத்தது தான். பச்சை தமிழன் போகிறாங்க விவசாயத்தை பொறுத்து. இதா பாருங்க அண்ணே, சிராவயம் மஞ்சள் போமானே டிரைவர் அண்ணே. அக்காலாம் அலப்பற போங்க, செம்மையா இருக்குங்க இந்த வருஷம் போன வருஷத்தோட. ஓகே ஓகே. நான் சூரியூர் ப்ரோ, சின்ன சூரியூர், திருச்சி மாவட்டம். திருச்சி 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 தலை கார்த்தி, நான் திருச்சி ப்ரோ. இங்க பாருங்க அலப்பற ஸ்டார்டிங் பேண்ட். இங்க இருக்கு மாடு இங்கிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். தெளிவா தெரியுதான்னு பாருங்க. இந்த பாருங்க சரியான போக்குல போய்க்கிருக்கு. அந்த பாருங்க, அந்த பாருங்க மாடு இங்கிட்டு பார்த்து போச்சுடா, கட்டடா மாடு போகுது ப்ரோ. யாருக்கும் பாய்ச்ச விழுவ போகுது. ஐஸ் வண்டி, ஏ ஐஸ் வண்டி ப்ரோ, எனக்கு தெரியல கொஞ்சம். இந்த பாருங்க போயிட்டு இருக்கா மாடு, போயிட்டு இருக்கா. ஒரு கேமரா வாங்கி கொஞ்சம் தெளிவாக எடுக்கலான்னு பார்த்தா ப்ரோ இப்போதைக்கு நம்மள்ட்ட ஓட்ட செல்லு தான் இருக்குது. கண்டிப்பாக அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்தோன்னே கேமரா எடுத்து நம்ம வீடியோ போட்டுவோம். லைக் பண்ணியாச்சு. நாங்கள் வருஷம் வருஷம் சிராவாயம் வருவோம் ப்ரோ. அதனால் நாச்சியாபுரத்தில் ஒரு அண்ணன் வீட்டில் தான் சாப்பாடு போடுவாங்க. வருஷம் வருஷம் நம்ம ஃபோன் அடித்து சொல்லுவாங்க. யதார்த்தமாக தண்ணி கேட்டால் சாப்பாடு போட்டாங்க. அதுதான் சிவகங்கை மண்ணை பொறுத்தவரையில் ஒரு இது. தண்ணி குடிக்க தண்ணி கேட்டேன், தூங்கி எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு. ஆனால் ஊர் ரொம்ப அருமையான ஊர் ப்ரோ. இப்போ தான் கும்பல் வர்றாங்க எல்லாம் ப்ரோ. இப்போ வீடியோ தெளிவாக இருக்குங்களா கார்த்தி ப்ரோ? தலைவன் அலப்பற ஸ்டார்டிங் பேன்ஸ் போல அப்பா. ஐயோ பாருங்க அலப்பற ஸ்டார்டிங் பேன்ஸ். இதுதான் இதுதான். ஓகே தலைவரே, லைவ் ஓடிட்டு இருக்கு. லைவ் போயிட்டு இருக்கு. உங்க வீட்டில் பார்ப்பாங்க இன்னைக்கு. நாளைக்கு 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 கஞ்சி இல்லை குடிக்க. ஆ okay okay bro. இல்லைடா. ஆ ஓகே, லைவ் ஓடிட்டு இருக்கு. உங்க வீட்டில் நாளைக்கு பார்த்து சாப்பாடு இல்லை ப்ரோ. ஆ தெரியும் தெரியும் தெரியும். தலைவன் காலையிலேயே வேற லெவல் ப்ரோ. இங்கே பாருங்க, ஏ தலைவன் கும்பிட்டு போறாரு. அங்கே இருங்க, போற மாதிரிலாம் கும்பிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க ப்ரோ, வீடியோ தெரியுதுங்க, தெளிவா தெரியுதா? ஆ ஏ ஓடி விழுந்துடாத ப்ரோ. மாட்டு தான் போயிட்டு இருக்கு. ஏய் ஏன்டா உங்களால ஒரு சேனல் உருவாக்குங்கடா பாப்பா. ஒரு லைவ் போடுறா, உன்னால ஒரு டிக்டாக் பண்றா, என்னமோ சிரிக்கிறீங்க.
நம்ம லைவ் காட்டுறோம், அவங்க பார்க்குறாங்க, இப்போதான் சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ஏன்டா சிரிக்கிறீங்க அப்படியே?
இருக்கு கட்டிடுச்சு, ஒன்னும் தெரியாது. இருக்கு கட்டிடுச்சு, ஒன்னும் தெரியாது.
என்ன அது என்ன அது?
மாடு இறுக்கி கட்டியாச்சுன்னா
ஆ
யூடியூபர் வெத்தலை பாக்கு போட்டு சொல்லியிருக்காரு.
ஏங்க சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போடுங்கன்னு. அது அவங்களுடைய கலாச்சாரம், அது கொடுக்குறது.
ஏய் தம்பி என்னடா
அப்புறம் என்ன வெத்தலை பாக்கு போடாமல் உங்களை மாதிரி ஆன்ஸ் அங்கே இருங்க, ஆன்ஸ் போட்டு எடுத்துறாங்க. இவங்கெல்லாம் வருங்கால மாடுபிடி வீரர்கள்.
இவன் சைக்கிள்
நாளையே உன் யூடியூப் சேனலை பேன்
ப்ரோ இப்போ கொஞ்சம் தெளிவாக தெரியுதுங்களா? கார்த்தி ப்ரோ,
நாளையே உன் யூடியூப் சேனலை பேன் பண்ண சொல்றேன்.
மலர் மலர் ப்ரோ,
அதான் ஆன்சி இன்சிங்கிறான்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
மாமா ஆகி வருது மாமா.
ஐயா இவன் என்னடா அவன் பேர் என்னடா? அலப்புற ஸ்டார்டிங் பெஞ்ச், அவனுக்கு வேலை இருப்பான் நாட்டுக்கு.
வணக்கம்டா மாப்பிள்ளை, சென்னையில இருந்து
இவர் மெட்ராஸ்ல இருந்து
வணக்கம்டா மாப்பிள்ளை.
நான்
நாங்க தான் வந்துட்டோம், நாங்க தான், நம்ம தான், எப்பவுமே நம்ம தான்.
இந்த மாடு மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கு ப்ரோ. சென்னை ரெட் ஹில்ஸ்ல இருந்து வந்திருக்கு.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
லைவ் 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 லைவ். மாடு அவுத்தாதான் ப்ரோ கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்க்குற உங்களுக்கும் நல்லா இருக்கும். 303 வீர தமிழச்சி அங்கே பாருங்க.
அதுதான் ரெடி பண்ணி
அந்த அக்கா அந்த துண்டுல தலப்பா கட்டினாலே வேற லெவல் ப்ரோ.
வேன் தள்ளிக்கிட்டு வருது பாருங்க.
என்ன கீழே காட்டு,
ஐயா
மாட்டை காட்டுனே, கீழே மாட்டை காட்டுனே.
ஆமாம், மாடு
கடக்கு
மாடு அவுக்க போறாங்க,
கார்ல இருக்கணும். இது அமுக்கிறாத மேல
மாடு அவுக்க போறாங்க ப்ரோ. மாடு மாடு உருவிட்டாங்க உருவிட்டாங்க.
அதோ போதும். வருஷம் வருஷம் எல்லாமே
போயிடுச்சு ப்ரோ. எங்க அடுத்து மாடு உருவ போறாங்களா?
தள்ளி விட்டுறாதானே.
அருணே கீழே போய் லைவ் காட்டு வருமா?
தண்ணி பாட்டு,
அருணே அருணே அங்கிட்டு போயிட்டு வருவோமா?
தண்ணி பாட்டு.
அங்கிட்டு போயிட்டு வருவோமா? பாப்பலாம் ப்ரோ. கொஞ்சம் உங்களுக்கு மாடு தெளிவாக காட்டுறேன். வாடா அருணே போலாம். ஏ அருண் வாடா வாடா. இல்லை மாடு மாடு வருங்க அங்கே மாடு வரும். சும்மா போயிட்டு வாப்போம்.
ஏய் இந்த பாரு, அதெல்லாம் போயிட்டு உள்ள இருந்து தானே வருது.
இருங்க, அங்கே ஒரு மாடு வருது.
மாடு துணியா
நான் போயிட்டு வரேன்டா ஒரு நிமிஷம். லைவ் லைவ்.